ஏங்கப்பா
ஆனா இங்க சின்ன சின்னதெல்லாம் இங்கேயே ஃபீவர்லாம் இங்கேயே பாத்துக்குவீங்க.
இது கொஞ்சம் வாங்கலாமா?
ஃபீவர் வரும். ம் எவ்வளோ ரூபா கேளு.
இது கொஞ்சம் வாங்கலாமா? எவ்வளோ ஜி இது?
കിലോ മുന്നൂറ്.
ஒரு நூறுரூவாய்க்கு வாங்கலாமா?
ம் இது என்ன பண்ணணும்?
எல்லாரும் கொஞ்சம்.
உனக்கு
சரி, ஒரு ஹண்ட்ரட் கொடுங்க ஜி.
இது எதுக்கு யூஸ் பண்ணுறது? எதுக்கு யூஸ்? யூஸ் மூஞ்சிக்கு.
ஜி ஹண்ட்ரட் கொடுங்க ஜி.
ഉം. കവറുണ്ടോ?
ஹனி இருக்கா? ஹனி ஹனி
ഇല്ല ഇല്ല,
வேற என்ன வச்சிருக்கீங்க?
വേറെ ഒന്നുമില്ല. ഇന്നലെ ഉണ്ടായിരുന്നു തേനും മുന്തിരിക്കൊക്കെ ഉണ്ടായിരുന്നു ഇന്നലെ.
முந்திரி
കൊടുത്ത്. ആ സൊസൈറ്റി വണ്ടി ഞങ്ങൾക്ക് കൊടുത്തു. സൊസൈറ്റിയിലങ്ങ് കൊടുക്കും.
ஃப்ரூட்ஸ் ஏதாவது பொறிச்சு வச்சிருக்கீங்களா காட்டுக்குள்ள?
ഇല്ലില്ല,
அங்க ஒரு ஃபேமிலி இருந்துச்சு.
சரி, ஒரு நூறுரூவா யாராச்சும் கொடுங்க.
உங்க உங்க ஃபேமிலியா அது?
അല്ലല്ല,
சரி,
இங்க எத்தனை பேர் ஃபேமிலி இருக்கு?
ഇവിടെ ഒരു പത്തൊമ്പത്
இல்ல நூறு ரூபாய்.
നൂറ് നൂറ് രൂപയ്ക്ക്
ம்
என்ன சொல்கிறாரு?
கறி கறி நான்வெஜ்.
വലിയ പാടാ.
ம் இது உங்களுக்கு பிள்ளை மாதிரி எத்தனை?
രണ്ടുപേര്.
ரெண்டு.
உங்கள் வயசு எவ்வளோங்கண்ணா? வயசு ஏஜ்
മുപ്പത്തിരണ്ട്.
ஆ அது செறிய
முப்பத்து. பசங்க பசங்க வயசு?
ரெண்டு குழந்தைகள்.
മൂന്ന് വയസ്സും ഒരു വയസ്സും.
ஆனா இங்க ஹாப்பி, நீங்க இங்கே ஹாப்பி. சிட்டி வேண்டாம்.
സിറ്റിക്കൊക്കെ പോവുകയൊക്കെ ചെയ്യും.
ம்.
This is Mooliyar dam. Angamaly to Gavi with proper பர்மிஷனோட வந்தோம்னா மட்டும்தான் இந்த டேம் வந்து நம்ம வியூ பண்ண முடியும். ஸோ அதைத்தான் நாங்கள் உங்களுக்கு வந்து காட்டிகிட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து ஒரு பவர் ஜென்ரேட் பண்ணுறதுக்கான அறிகுறிகள் தெரியுது. பார்த்தோம்னா நல்லா வியூஸும் வந்து நல்லா இருக்குது. கவி அப்படிங்கிறது சபரிமலை பக்கத்தில் இருக்குது. வண்டி பெரியார்லேருந்து பத்து கிலோமீட்ரு அந்த கவிக்கு போகிறதுக்கு ஆகும். ஆனால் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னம்னா அங்காமோலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அங்காமாலி அப்படிங்கிறது பார்த்தோம்னா பாலக்காடு ரோட்டில் இருக்கிற அங்காமாலி கிடையாது. இது சபரிமலை பக்கத்தில் இருக்கிற அங்கா எம்ஓஓ அப்படின்னு அது வந்து வரும். அதை வந்து டூ டேஸ் பிஃபோரே வந்து கவி ரிஜிஸ்ட்ரேஷன் வெப்சைட்டில் போய் நாம் வந்து பதிவு பண்ணிக்கணும். நம்மளுடைய வெஹிக்கிள் நம்பர் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அந்த செக் போஸ்ட்டில் பர்மிஷன் வாங்கிட்டு ப்ராப்பர் டைம் காலையில் எட்டரை மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே அங்கே அலோவ் பண்ணுவாங்க. அப்படி அலோவ் பண்ணுற இடத்துல நம்மளுடைய ஓன் வெஹிக்கிள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். அதே மாதிரி பஸ்ஸும் இருக்குது, பத்தனம்திட்டாலேருந்து இருக்குது. அதே மாதிரி ஜீப் சஃபாரி புக் பண்ணுறதும் பண்ணிக்கலாம். சில பியூட்டி என்ன அப்படின்னம்னா நூறு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட அங்காமோலியிலிருந்து கவி அப்படிங்கிற இடம் வண்டி பெரியார்லேருந்து பத்து கிலோமீட்டர் தான். ஸோ ஒரு ஊரையவே சுற்றி கூட்டிகிட்டு வருவாங்க.
கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்ரு. எப்படி நம்ம வண்டி ஓட்டினாலும் ஆறு மணி நேரம் அந்த ஃபாரஸ்ட்குள்ளே இருக்கும். ஒரு இடத்துல மழை பெய்யும், ஒரு இடத்துல காற்றடிக்கும், ஒரு இடத்துல வெயில் அடிக்கும், ஒரு இடத்துல பனி பெய்யும். போகிற வழியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னம்னா யானை லத்திகள் குவிஞ்சு கிடக்கும். சொல்லுவாங்க, உங்கள் நல்ல நேரம் யானை பார்க்கலாம் அப்படிம்பாங்க. நல்ல நேரத்தில் யானை பார்ப்பீங்களா அப்படின்னு சொல்லி நமக்கே காமெடியாக தோணினாலும், ஸோ அவ்வளவு ஒரு ஃபாரஸ்ட், இப்படி ஒரு ஃபாரஸ்ட் நான் பார்த்ததில்லை. ஸோ இது வந்து ஒரு ஃபஸ்ட் எபிசோடு தான். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து மூலியார் டேம். அந்த கவி, அந்த அங்காமோலி டு கவியில் வந்து கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டரில் ஒரு மூணு டு நாலு டேம் இருக்குது. ஸோ பம்பாக்கே வந்து தண்ணி இங்கேருந்து திறந்து விட்றதா சொல்கிறாங்க. இதை விட பியூட்டிஃபுல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பொன்னம்பலமேடு. நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து நாலு கிலோமீட்ரு. அங்கே தான் வந்து மகர ஜோதி விளக்கு வந்து ஏற்றப்படுது. ஸோ அந்த ரோட்டில் நான் ட்ராவல் பண்ணிட்டு போகிறது வந்து ரொம்பவுமே வந்து மனசுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ஸோ வாங்க இணைந்திருங்கள். இன்னும் அடுத்தடுத்த சீரீஸ் வந்து கவியே போடுறேன் பாருங்கள். வீடியோ ஆரம்பத்தில் பார்த்தோம் அப்படின்னம்னா கஸ்தூரி மஞ்சள் வந்து விற்றுட்டு இருந்தா அப்படி அந்த நபர் வந்து அந்த காட்டுக்குள்ளேயே பிறந்து வாழ்பவர். பியூட்டி நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு ப்ளே பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, நாங்கள் பேசுகிற தமிழும் அவருக்கு புரியுது. அவர் வந்து மலையாளத்தில் ரிப்ளை பண்ணுறாரு, நடுவில் இங்கிலீஷில் பேசுகிறது கூட அவர் புரிஞ்சிட்டு ரிப்ளை பண்ணுறாரு அப்படிங்கிறது எடிட்டிங் அப்போ தான் உணர முடிஞ்சிச்சு.
இந்த தண்ணி திறந்து விட்டா
ஸோ அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே பார்த்தோம்னா நிறையா குடும்பங்கள் அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயே பிறந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
வரக்கூடிய ஏரியா.
அவங்க எக்ஸ்போசரோடையும் இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு பதிவாக உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த தண்ணி திறந்து விட்டா வரக்கூடிய ஏரியா.
இயற்கையோடு ஒன்றி வாழ்கிறாங்க. அங்கே இருக்கிற பொருளையவே விற்று அவங்களுடைய ஜீவனை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே தான் நம்ம வந்து சர்வைவல் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னம்னா இந்த இடத்துக்கு நம்ம போகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம்.
மாதிரி வாசமே எங்கேயோ நின்றுட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இந்த ஓப்பன் ஜீப் சஃபாரியில தைரியமா போறாங்களோ.
போர்டு வச்சுருக்காங்க.
ஆமா, இறங்கி போய் பார்க்கணும். நமக்கு வந்து காட்ட மாட்டாங்க. நாலு மணி ஆயிடுச்சு.
கிலோமீட்டர் பாஸ் எவ்வளோ இருக்கு? நாலு கிலோமீட்டர்.
போயிட்டு இருக்கிறோம் நாங்களுமே.
எங்க செல்லுது இந்த பாதைகள் முடிவே தெரியாதோ.
இல்ல, எத்தனை மணி வரைக்கும் என்ட்ரி கேட்டீங்களா? இப்போ டைம்
போகுது.
ஒரு மணி நேரம் இருக்கு. மாப்பிள்ள போயிடலாமா?
ம், ஆமா வந்தாச்சு.
கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர், மூணு கிலோமீட்டர் அஞ்சு நிமிஷம்,
ஆ தள்ளிட்டா போறோம்.
ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கேன்.
அது என்ன மீன்?
ஓ, இதை பார்த்துட்டு தான் சொல்லிட்டு இருக்கிறியா? ஸ்பீடு
ஸ்பீடாக போகிற ஸ்பீடாக பார்த்தீங்கன்னா
ஏன் ஜி ஸ்லோ பண்ணீங்க?
இல்ல
அனகொண்டாவா?
எங்கே நிறுத்தலாமா? யூரின் போகலாமா?
எது
ஏய்
செக் போஸ்ட்லேயே போய் போய்க்கலாங்க ஜி.
போய்க்கலாம்.
வேஸ்ட்டுங்க ஜிங்கெல்லாம் கருஞ்சிறுத்தை இருக்கு ஜி இங்கே
உங்களுக்கு ஒரு மூர்த்தி சொல்ற மாதிரி நல்ல பிளேஸாக நிறுத்துறேன், நல்ல இயற்கை சூழல் நிறைந்த பிளேஸா நிறுத்துறேன்.
ஏங்க
நல்லா ஒன்று கடிக்கலாம்.
நிறுத்தினோன்னு அந்த மரத்தை பார்த்தோன்னா
இல்லை, இந்த ஏரியா நடமாட்டம் இருக்கு. போர்டு வச்சிருந்துச்சு பார்த்தியா? பிளாக் சீட்டா டைகர் ரிசர்வ்.
ரெண்டு
ம் ஏய் என்னடா ஜன்னல்
நான் பூனைன்னு நினைச்ச கருப்பு கலர்ல ஒண்ணு போச்சா?
போச்சா?
இல்ல சொல்றேன்.
என்னடா சொல்றேன்?
ஒரு கால் நிறுத்தலாமா?
ஆனா அது சீட்டா இருக்கு, மானெல்லாம் கிடையாது. அப்புறம் எப்படி சீட்டா இருக்கும்?
சீட்டிங்காக சொல்லியிருப்பானுங்களோ? நம்ம இங்கே கர்நாடகா போயிருந்தோம்ல, கரு கருநாகம் இருக்குன்னு சொல்லியிருந்தானுங்கள.
சிறுத்தை வந்து இந்த ஏரியாவில் இல்லைங்களாமா?
ஆமா.
பாரு, தம்பிக்கு தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்கிறானுங்க, கர்நாடகத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறானுங்க.
அங்க அக்கும்பே போயிட்டு அந்த ஃபால்ஸுக்கு போகணுங்களா?
மேலேருந்து கண்ணாடிக்குள்ள வந்து விழுந்துடணும். சந்தோஷம் மடியில.
இல்ல ஜி, நம்ம கொஞ்சம் ஆயில் நிறைய இருக்குது, இதெல்லாம் எதிர்பார்க்க வேண்டாம்.
உடனே பாருங்க,
நம்ம என்ன சொன்னாலும் நடந்துருதுடா. திடீர்னு உன் சைடு கூட ஒழுகலாம்.
நம்ம உயிர் வந்து அப்படியெல்லாம் போகாது, அதனால அதை பத்தி நம்ம பயப்பட வேண்டியது இல்லை.
இல்ல உளுந்தா போகாது ஜி.
பாருங்க, தெரியுது தெரியுது.
பேசு சரியில்லை.
டக்குனு வந்து விழுந்துருச்சு
இருக்கிறது ஒரு கேபிள் ஜி, ஐம்பது ரூபா கொடுத்து வாங்க வச்சிடாதீங்க.
சொல்லிட்டு சைஸ கண்ணாடி
இவ்வளவு கஷ்டப்படாதீங்க ஜி, கழுத்தை கழுத்தை நெரிச்சு கொண்டு போடுங்க.
இங்கிருந்து வந்து பாக்கு.
சரக்கு முன்னாடி இருக்கா இல்ல?
ஆமா.
காவி டிக்கெட் கவுண்டர்.